To Vedic civilization, seven mothers. One mother is real mother from whose womb we have taken birth. Adau Mata. This is the real mother. Guru Patni, the wife of spiritual master or teacher, she is mother. Adau Mata Guru Patni Brahmani, the wife of a Brahmana, she is also mother. Actually, a civilized man sees all women except his own wife as mother. Not seven, eight, everyone. Matrivat paradareshu paradravyeshu lostavat. A learned scholar does not mean how many degrees he has got. A learned person means who sees all women as mother. So apart from all women, at least seven we should accept as mother. Adau Mata Guru Patni Brahmani. Brahmani Rajapatnika, the queen. The queen is mother. Rajapatnika. Dhenu, cow. Cow is mother. And Dhatri, nurse. She is mother. Dhenu Dhatri, Tatha Prithvi, and the earth. She is giving us so many varieties of food. So, this is philosophy. So, we should be very much kind, at least to the cows. If one is addicted to meat eating, he can kill some other minor animals like goats, sheep, hogs, pigs. There are other animals. But in the Bhagavad Gita, especially, it has been mentioned, Krishi Goraksha Vanijyam Vaishyakarma Svabhavaja. Goraksha. That is very important thing in the society, to give protection to the cows and to get milk and varieties of milk preparation. Ultimately, ghee is very important thing. In India, still every home requires sufficient quantity of ghee, but they are not meat eaters. The meat eaters cannot tolerate ghee.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இங்கே தொடர்ச்சியாக பிரபுபாதர் தாய் அம்மா என்றால் என்ன அப்படிங்கிறத இங்கே தெளிவாக சொல்கிறார். ஸோ நமக்கு தாயாக இருக்கிறவர்கள் சாஸ்திரத்தில் 7 தாய் வந்து நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, 7 தாய், நம்மை பெற்ற தாய் செவிலி அதாவது நர்ஸு ஒரு தாய், குருவினுடைய மனைவி ஒரு தாய், ராஜாவுடைய மனைவி ஒரு தாய், பசு ஒரு தாய், பூமி ஒரு தாய். ஸோ சாஸ்திரங்களில் இதான் சொல்றார். ஆதோ மாதா குரு பத்னி பிராமணி ராஜபத்னி தேனு தாத்ரி பூமி பிருத்வி. ஏன்னா தாய்க்கு வந்து அவ்வளவு மரியாதையை நாம் கொடுக்கணும். நேற்று வந்து என்னது பேரண்ட்ஸ் டேன்னு நினைக்கிறேன், 27ஆம் தேதி என்னமோ பேரண்ட்ஸ் டே அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் டேனா என்னன்னு யாருக்கும் தெரியுது இல்லை. ஸோ பேரண்ட்ஸ்னால் நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் மிகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும். ஸோ தாய் தந்தையர்களுக்கு நாம் எந்த அளவு மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் காலங்கள் ரொம்ப மாறிப்போச்சு. ஏன்னா கல்வி முறைகள் மாறினதுனால இன்றைக்கி முதியோர் இல்லம்லாம் நிறையா வந்துருச்சு. அப்படி ஏன் வருது அப்படின்னா, தாய் தந்தையர்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னு யாருக்கும் தெரியலை. ஏன்னா சாஸ்திரங்களை நம்ம யாரும் படிக்கலை. அதனால தான் இங்கே வந்து பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஆதோ மாதா, நமக்கு தாய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபோல் சாணக்கியர் என்ன சொன்னார், மாத்திரவத் பரதிஷூ லௌ திரவத், நம்முடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை எல்லாம் யார் தாயாக பார்க்கிறார்களோ அவன் தான் கற்றறிந்தவன் அப்படிங்கிறார். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் கற்றறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பௌதிக கல்வி படித்தவனால கற்றறிந்து சொல்றவர். தன்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாகவும் சகோதரியாகவும் பார்க்க வேண்டும். இன்னைக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வெஸ்டர்ன் கலாச்சாரம் ஆனதுனால இன்னைக்கு வந்து ஏன்னா நம்ம எல்லாம் சாஸ்திரங்களை நம்ம படிக்கலை, அதனால இன்னைக்கு பெண்கள்னாவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சமுதாயம் கொண்டு வந்துட்டு. ஸோ பெண்கள் வந்து முக்கியமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். அதுவும் தன்னுடைய மனைவியை தவிர மற்ற எல்லா பெண்களையும் தாயாக எவன் கருதுகிறானோ அவன் தான் கற்றறிந்தவன் அப்படின்னு சொல்லி சாணக்கிய பண்டிதர் சொல்றார். அதனால பகவான் பகவத்கீதை இன்னொன்னு சொல்றார். என்ன சொல்றார்? கிருஷி கோரஜ்யம் வாணிஜ்யம் வைசிய சுவாபாவாஜம்.
ஸோ இதில் ரொம்ப முக்கியம் என்ன சொல்கிறாரு? கோரஜம் அப்படிங்கிறாரு. பசுவும் ஒரு தாய். ஏன்னா நம்ம தாய்கிட்டேருந்து பால் சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு பால் கொடுப்பது யார்? பசு தான் நமக்கு கொடுக்குது. ஸோ பசுவை பராமரிக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிறார். கோரக்ஷம் பகவத்கீதையில தெளிவாக சொல்லிட்டார். கிருஷி கோரஜ்யம். ஸோ பசு வந்து நமக்கு தாய் மாதிரியா. அப்போ எப்படி நம்முடைய பெற்றெடுத்த தாயை நாம் நல்ல முறையில் பராமரிக்கிறோமோ அதே மாதிரியா பசுக்களையும் நாம் தயாரிக்கணும். பசுக்களையும் நாம் பராமரிக்கணும். ஏன்னா இன்னைக்கு பசுக்களை யாருமே பராமரிக்கிறது இல்லை. அதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். அதுக்கு பிரபா நல்ல சாஸ்திரப்படி என்ன உதாரணம் கொடுக்குறார்? சப்போஸ் விலங்கு, அதாவது இறைச்சி சாப்பிடவராக இருந்தாலும் மற்ற இறைச்சியை எடுத்துக்கலாமே தவிர பசுக்களுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படக்கூடாது. ஏன்னா பகவான் பகவத்கீதை தெளிவாக சொல்லிட்டார், கோரஜ்யம். ஏன்னா பசு வந்து நமக்கு தாய் மாதிரியா. ஏன்னா பசுவிலேருந்து தான் நம்ம வந்து பால் எடுக்கிறோம். பால்ல இருந்து தான் நமக்கு என்ன வருது? தயிர் எடுக்கிறோம். தயிர்லேருந்து நமக்கு வெண்ணெய் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் மோர் வருது, கடைசியில் நெய் வருது. ஸோ நெய் வந்து அவசியம் எல்லோரும் சாப்பிட வேண்டும். இன்றைக்கி நெய்யெல்லாம் எல்லாம் மாறி மாறி போயிடுச்சு, அது வேற. ஆனால் நெய்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ நெய் வேணும்னா என்ன? பால் வேணும். பால் வேணும்னா என்ன வேணும்? பசுக்களை நாம் எல்லாரும் பராமரிக்க வேணும். ஏன்னா இங்கே சொன்னாலே பசு நமக்கு தாய் மாதிரியா, அதே மாதிரியா பூமி ஒரு தாய். ஏன்னா பூமி தான் நமக்கு நிறைய நம்ம உணவுப் பொருட்களை பூமி தாய் தான் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ பூமி தாயை நம்ம என்ன செய்யணும்? பராமரிக்கணும். அதனால தான் சொன்னார் கிருஷி. கிருஷின்னு என்ன? விவசாயம் பண்ணணும். உதாரணத்தை சொன்னார், அழகாக சொன்னார். விவசாயத்துக்கு நம்ம எல்லோரும் முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாயத்தில் நிறைய தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நிறைய உற்பத்தி பண்ணணும். இதுதான் வைசியருடைய தர்மம்னே நமக்கு சொல்கிறார். ஸோ அதனால் இந்த தாய் என்ன பெற்றோர்கள் தினம் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது. பெற்றோர்களுக்கு நாம் எல்லோரும் மரியாதை கொடுத்து அவங்கள தகுந்த முறையில் மதிப்பு கொடுத்து நாம் அவங்கள்ட்ட இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளணும். ஸோ அதனால் தாய் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்ட 7 தாய்கள். 7 தாய்களுக்கு நாம் அந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக பெண்கள், அதுதான் இங்கே சொல்ல வர்றார். பெண்கள்னா நம்ம மனைவியை தவிர மற்ற எந்த பெண்களையும் தாயாகவும் சகோதரியாகவும் பார்க்க வேண்டும். அது கலியுகத்தில் ரொம்ப ரொம்ப பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை அது. அதில் பக்தர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பக்தர்களாகிய நாம் வந்து பெண்கள்கிட்ட பழகும் போதும் என்ன பிரபுபாதரே வாழ்ந்து காமிச்சிருக்கார், பெண்கள்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், தனிப்பட்ட முறையில் யாரும் பெண்கள்கிட்ட பேசக்கூடாது. ஏன்னா பிரபுபாதர் அதெல்லாம் நமக்கு நடைமுறைப்படுத்தி காமிச்சிருக்கார். ஸோ அதனால் இந்த பெண்கள், தாய், இதனுடைய முக்கியத்துவத்தை இன்னைக்கு நமக்கு சிறப்பாக சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா.
ஸோ ஜென்மாஷ்டமி இன்னும் நமக்கு 20 நாள் தான் இருக்குது. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் இந்த ஜென்மாஷ்டமிக்கு கலெக்ஷன் பண்ணுறதுக்கு அந்த பத்திரிகை விநியோகம் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கலாம். இன்று ஈவினிங் வந்து இந்த நரசிம்மர், அது என்ன படமா, அது பெரும் மகாவதா நரசிம்மருங்கிற படம் வந்து நம்ம இஸ்கான் பக்தர்கள் அதை எடுத்திருக்காங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொதுவாக நமக்கெல்லாம் படம் பார்க்கணும்னு ஆசை இருக்குன்னா இன்றைக்கி சாயங்காலம் எல்லா பக்தர்களும் அது போகிறாங்க. ரிஜவாசி பொறுப்படுத்திருக்கார் திருவங்க சியாம் சுந்தர் பிரபு. யார் வர்றவங்கள இருந்தால் அண்ணாமலை தியேட்டரில் இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு அங்கே எல்லோரும் அசம்பிள் ஆயிடலாம். எல்லா பக்தரும் சேர்ந்து நம்ம அங்கேயே ராம சங்கீர்த்தனம் பண்ணி நம்ம பக்த பிரகலாதருடைய சரித்திரத்தை நாம் வந்து கேட்குறோம், பாகவதத்தில் படிச்சிருக்கோம். அதை இன்றைக்கி உள்ள டெக்னாலஜி என்ன அனிமேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம புது டெக்னாலஜியில் அதை ரொம்ப இஸ்கான் பக்தர் சிறப்பாக எடுத்திருக்கிறதாக சொல்கிறாங்க. நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அது போக இஸ்கான்லேருந்தும் நிறைய விளம்பரம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அதை இன்னைக்கு சாயங்காலம் நம்ம இஸ்கான் திருப்பாலையிலேருந்து எல்லாரும் போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்க. யாரும் தெரியாதவங்களாக இருந்தால் கேட்டுக்குங்க. திருப்பங்க சியாம் விரஜவாசியை கேட்டுக்கிட்டு 5:30 5:45க்கு வந்துடுங்க. 6, 6:30 6:07க்கு அங்கே அண்ணாமலை தியேட்டரில் இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. ஸோ எல்லாரும் வந்து அதில் கலந்து கொள்ளுங்க. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஆ
31ஆம் தேதியும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ISKCON Thiruppalai குரூப்லையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 31ஆம் தேதி ஷியாம் சுந்தர, விரஜவாசி பிரபு பையன் ஷியாம் சுந்தரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, 31ஆம் தேதிக்கு.
31ஆம் தேதி சாயங்காலத்துக்கு 6 மணிக்கு படத்துக்கு.
ஓ, இன்னைக்கு இருக்குது, 31 இருக்குது.
ஆமா, இன்னைக்கு ஃபுல் ஆயிடுச்சு ஏறக்குறைய.
ஓகே ஓகே. அப்படி இன்னைக்கு வராதவங்க 31ஆம் தேதி.
31ஆம் தேதி.
ஆ ஓகே. இன்னைக்கு வர முடியாதவங்க 31ஆம் தேதி விரஜவாசிட்ட கண்டுங்க. Okay, thank you.